அடுத்ததாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்று கூடிய பாதகாதிபதி சூரியன் நாளிலே இருக்கிறார். அப்போ பெயர், புகழ், சுகம் எல்லாம் கெடும். ஏமே சார் துளாராசிக்கு நல்லா தானே சார் சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ ஏன் சார் இப்போ புரியுதா? ராம்ஜிக்குன்னு எந்த கலரும் கிடையாது. எந்த ராசிக்கு சரியோ சரியில்லையோ அதை அப்படியே சொல்ல சொல்லிதான் maalaimalar சொன்னாங்களே தவிர யாரையும் உயர்த்தி பேசுவது என் நோக்கம் அல்ல. அப்போ பதினொன்னு கூடிய சூரியன் நாளில் இருப்பதால் சுகஸ்தானம் கெடுவதால் வீடு, மாடு, மனை, நட்பெயர் எல்லாம் கெடும். நீங்க பண்ணாத தப்புக்கு, செய்யாத இல்லாத ஒரு விஷயத்திற்கு பொல்லாத பழி வந்து சேரும். அப்ப நீங்க யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா வாங்கக்கூடாது, அக்கௌண்ட்ல தான் போட சொல்லணும். அப்ப எதையுமே நீங்க வந்து நம்பிக்கையின் அடிப்படையில் பண்ணக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அப்போ புகழ் கெடக்கூடிய விஷயங்கள், அடா உடா பேச்சுகள் இருக்கக்கூடாது. யாருக்கா ஃப்ரெண்டுக்காக இன்னொருத்தனை பிடிச்சி திட்டுறேன், வழியில போற வழியில கிடக்கிற சாணி எடுத்து வாயில போட்டுக்கிட்டானா, அந்த மாதிரி யாருக்காகவும் ரெக்கமெண்டேஷனுக்கு ஒருத்தனை திட்டுறேங்கிற பேர்ல அவனை பகைச்சிக்காதீங்க. அப்ப துளாராசிக்காரர்கள் என்ன செய்யணும்? நாற்பது நாளும் சிவனேன்னு இருக்கணும்.